வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து வரலொட்டி ரங்கசாமியாகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்கன் கல்லூரியிலே பிகாம் முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த பொழுது ஒரு விபரீத உந்துதலால் நான் என்சிசியில் நேஷனல் கேடட் கோர் ஆர்மி பெயர் கொடுத்து விட்டேன். எனக்கும் என்சிசிக்கும் எட்டாம் பொருத்தம். அப்பொழுது நான் மிக மிக ஒல்லியாக இருப்பேன், உடம்பில் சத்து கிடையாது. என்சிசி என்பது இந்திய இராணுவத்தின் ஒரு பகுதி. என்னை போன்ற புத்தகப் புழுக்களுக்கும் ஒல்லிப்பிச்சான்களுக்கும் இராணுவத்தில் என்ன வேலை என்றாலும் ஒவ்வொரு நாளும் மாலை அந்த இராணுவ சீருடையை அணிந்து கொண்டு கல்லூரிக்கு நடந்து சென்று கவாத்து மைது வா மைதானத்தில் மூச்சு வாங்க வாங்க பயிற்சி செய்தது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம்தான். இந்திய இராணுவம் பயன்படுத்திய த்ரீ not three ரைஃபிளை தூக்கி கொண்டு பயிற்சி செய்ய வேண்டும். அது மிகவும் கனமான பொருள். பாதுகாப்பு கருதி அந்த துப்பாக்கிகள் துப்பாக்கிகள் எல்லாம் அப்பொழுது எங்கள் கல்லூரிக்கு அருகில் இருந்த பீஃபை காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருக்கும். அதை வரிசையாக போய் எடுத்துக்கொண்டு வருவோம். அந்த துப்பாக்கிகள் எதிலும் குண்டு இருக்காது, எல்லாமே டம்மி துப்பாக்கிகள் தான். அந்த வருடம் முடியும் முன் ஒரு நாள் எங்களை பசுமலைக்கு பக்கத்தில் ஆளரவமற்ற ஒரு பெரிய மைதானத்திற்கு கூட்டி போனார்கள். அங்கே நிஜமாகவே துப்பாக்கி சுடும் பயிற்சியை கொடுத்தார்கள். அதே த்ரீ not three ரைஃபிள்கள் தான், ஆனால் இப்பொழுது அதில் குண்டுகள் நிர நிரப்பப்பட்டிருந்தன. எனக்கு சுடும் பயிற்சியை கொடுத்தவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இராணுவ வீரர். அந்த துப்பாக்கி சுடும் பயிற்சியில் பல வாழ்வியல் உண்மைகளை நான் கற்றுக்கொண்டேன். எப்படி குறிபார்ப்பதென்றே எனக்கு தெரியவில்லை. சினிமா காட்சிகளில் பத்தடி தூரத்தில் இருக்கும் ஒருவரை சுடுவது போல் காண்பிப்பார்கள், அது சுலபம். ஆனால் அந்த மைதானத்தில் நாங்கள் ஏறக்குறைய ஐநூறு அடி தள்ளி இருந்த ஒரு இலக்கை குறிபார்த்து சுட வேண்டும். அது எப்படி? என் குருவாக வந்த அந்த இராணுவ வீரர் பாடங்களை ஆரம்பித்தார். இந்த துப்பாக்கியில் ஏறக்குறைய மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஆளை கூட சுடலாம். நம்ம இராணுவத்தை சேர்ந்த படை வீரர்கள் பாகிஸ்தான் போர்லேயும் சைனா போர்லேயும் அப்படி செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ நீ சுட போகிறது வெறும் ஐநூறு அடி தான். இங்கே பாரு, அந்த யூ மாதிரி ஒன்று தெரியுதா? ஆமாம், தெரிந்தது. அது வழியாக துப்பாக்கியின் முனையை பாரு, அங்கே ஒரு முக்கோணம் மாதிரி ஒன்று தெரியும், தெரிந்தது. இப்போது மூணு விஷயங்கள் நேர்கோட்டில் இருக்கணும், அப்போ தான் குண்டு துல்லியமாக டார்கெட்டில் பாயும். என்ன, நீ பார்க்குற அந்த யூ, அந்த அது வியூ பண்ணுற அந்த ஓட்டை, துப்பாக்கி முனையில் இருக்கின்ற ஒரு சிறிய முக்கோணம், இந்த இரண்டையும் நேர்கோட்டில் வச்சுக்கிட்டு அது கலையாமல் அப்படியே டார்கெட்டை நோக்கி துப்பாக்கியை திருப்பணும். டார்கெட் you அந்த முக்கோணம் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் அது வந்து நிச்சயமாக குறியை குறிபார்த்து அந்த குண்டு பாயும். திருப்பினேன். இப்போ மூணு நேர்கோட்டில் இருக்கா சொல்லு? இருக்கு சொன்னேன். சற்று விலகி நின்றபடி ஃபயர் என்று கத்தினார் அவர். நான் சுட்டேன். குண்டு சரியாக அந்த நடுப்புள்ளிக்கு போகவில்லை. ஆனால் அதை விட இரண்டு மூன்று வட்டங்கள் தள்ளித்தான் போயிருந்தது. முதல் சுடுதலுக்கு அது கொஞ்சம் ஜாஸ்தி தான். குட், இப்படியே பயிற்சி செஞ்சா குறிபார்த்து சுற்றலாம் என்று அந்த இராணுவ வீரர் சொன்னார். அவர் சொன்னதில் உண்மையிலேயே மிகப்பெரிய வாழ்வியல் உண்மை அடங்கி இருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. துப்பாக்கி சுடும் பொழுது மூன்று விஷயங்களை நேர்கோட்டில் வைத்து கொண்டால் வெற்றி உறுதி. வாழ்க்கையும் ஒரு துப்பாக்கி சுடும் நிகழ்ச்சி தான். அங்கே குறி, இங்கே குறிக்கோள். வாழ்க்கையில் நேர்கோட்டில் இருந்தே ஆக வேண்டிய மூன்று விஷயங்கள் உங்கள் எண்ணங்கள், உங்கள் வார்த்தைகள், உங்கள் செயல்கள். இந்த மூன்றும் ஒரு நேர்கோட்டில் இருந்தால் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். சொல்லப்போனால் இதுதான் தவம். இறைவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருப்பது, காட்டில் சோறு தண்ணி இல்லாமல் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருப்பது, இதெல்லாம் இந்த நிலைக்கு கொண்டு வரத்தான். அதெல்லாம் செய்யாமலேயே இந்த நிலை சிலருக்கு இயல்பாகவே சித்திக்கும். அப்துல் கலாம் அவர்கள் அஞ்சரை மணிக்குத்தான நிகழ்ச்சி, அதுக்கு முன்னாடி மழை நின்றுடும் என்று சொல்ல அது அப்படியே பலித்தது என்று சில நாட்களுக்கு முன்பு பார்த்தோம் அல்லவா? காரணம், அவருக்கு எண்ணம், பேச்சு, செயல் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்தது. நீங்கள் பன்னிரண்டு வருஷம் தவறாமல் உண்மை பேசி வந்தீர்கள் என்றால் நீங்கள் என்ன பேசினாலும் அது உண்மையாகிவிடும். இது இந்து மதம் கண்ட வாழ்வியல் உண்மை. பெரிய முனிவர்கள் சாபம் கொடுக்கும் பொழுது அது ஏன் உடனே பலிக்கிறது? பல வருடங்களாக அவர்கள் எண்ணம், செயல், வார்த்தை என்ற இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருந்ததால் அந்த வலிமை, அந்த ஆற்றல் வந்து விடுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், விளையாட்டிற்கு கூட பொய் சொல்லாதீர்கள். லீவ் லெட்டர் எழுதும்போது கூட பொய் சொல்லாதீர்கள். யாரோ உங்களை ஒரு நிகழ்வுக்கு கூப்பிடுகிறார்கள், போக வசதிப்படவில்லை, ஏன் வரவில்லை என்று கேட்டால் வசதிப்படவில்லை என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிடுங்கள். இட்டுக்கட்டி காரணங்களை சொல்ல வேண்டாம்.
அதிலும் குறிப்பாக உடம்பு சரியில்லை, அப்பாவை பார்த்து கொள்ள வேண்டும் போன்ற பொய்களை சொல்லவே வேண்டாம். முப்பது வருடங்களுக்கு முன்னால் ஒரு முறை ஒரு வாடிக்கையாளர் எங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டார். எங்களை பற்றி ஒரு வங்கி மேலாளரிடம் தப்பான தகவல்களை கொடுத்து விட்டார். அந்த வாடிக்கையாளரே வேண்டாம் என்று நாங்கள் தீர்மானித்து விட்டோம். அப்பொழுது அவர் எங்களிடம் மன்னிப்பு கேட்டார். நான் அப்படி சொல்லவே இல்லை என்று வேறு தான் சொன்னதை மறுத்தார். நான் வாடிக்கையாளரின் முகத்திற்கு நேராக கேட்டேன், நீங்கள் அப்படி செய்தீர்களா? ஐயோ ஆடிட்டர் சார், எங்கள் அப்பா சத்தியமா, குருவாரு குருவாயூரப்பன் சத்தியமா நான் அப்படி பேசலை. அருகில் இருந்த என் கூட்டாளி இந்த அப்பட்டமான பொய்யை கண்டு கொதித்தெழுந்தார். நான் தடுத்து நிறுத்தினேன். இப்படி ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டா இனிமேல் நம்ம அவரை கேள்வி கேட்க முடியாது. அவங்க அப்பாவும் குருவாயூரப்பனும் தான் கேள்வி கேட்கணும். நம்ம விட்டுருவோம். விட்டு விட்டோம். விஷயம் அதோடு முடிந்து விட்டது. ஆனால் என்ன கொடுமை பாருங்கள், சரியாக ஒரு மாதத்தில் அந்த மனிதருடைய இருபத்தெட்டு வயது மகன் இறந்து விட்டார். விபத்து இல்லை, உடல் நல குறைவு இல்லை, ஒன்றுமில்லை, திடீரென்று இறந்து விட்டான். அதை விடுங்கள். உங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று சிலர் தித்திக்க தித்திக்க பேசுவார்கள். உங்களை முகஸ்துதி செய்வார்கள். அங்கேதான் நேர்கோடு பிரச்சனை வரும். அவர்களுடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் நேர்கோட்டில் இருக்காது. உங்களை பற்றிய உண்மைகளை அவர் பேசவில்லை. எப்படி பேசினால் உங்களுக்கு பிடிக்கும் என்று கணித்து பேசுகிறார்கள். நீங்கள் நேர்கோட்டு ஆசாமியாக இருந்தால் உங்களுக்கு அவரை பிடிக்காது, அவரிடமிருந்து விலகி விடுவீர்கள். முகஸ்துதியில் மயங்கி பொருளை இழக்கும் ஆபத்திலிருந்து தப்பி விடுவீர்கள். ஆனால் உங்கள் மனம், பேச்சு, செயல் நேர்கோட்டில் இல்லை என்றால் டுபாக்கூர் ஆசாமிகளும் முகஸ்துதி செய்பவர்களும் உங்களை கவிழ்த்து விடுவார்கள். ஜாக்கிரதை. இதில் மறைந்திருக்கும் இன்னொரு வாழ்வியல் உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் கையில் துப்பாக்கி இருக்கிறது, நமக்கு நன்றாக குறிபார்க்க தெரியும். நம்முடைய எண்ணம், செயல், வார்த்தை ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. அதற்காக சுட்டே ஆக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சரியாக குறிபார்த்து துல்லியமாக சுடுவது வீரம் என்றால், எல்லாம் இருந்து சில சமயங்கள் சுடாமல் இருப்பது மனித நேயம். ஒருவர் செய்யும் தவறு உங்களுக்கு அப்பட்டமாக தெரிகிறது. நீங்கள் நேர்மையானவர். அவர் செய்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற கட்டாயம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் சுட வேண்டிய குறி உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த குறிக்கு பின்னால் ஒரு காயப்பட்ட மனிதன் நின்று கொண்டிருக்கிறார் என்றும் தெரிகிறது. அப்பொழுது சுடாமல் இருப்பதே மனிதத்தன்மை என்று வள்ளுவர் சொல்கிறார். வள்ளுவர் என்ன சொல்கிறார்? வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல். வாய்மை என்பது என்ன? அடுத்தவர்களுக்கு தீமை பயக்காத சொல்தான் வாய்மை.
ஒரு முறை என் உறவினர் வீட்டிற்கு இரண்டு சகோதரிகள் வந்திருந்தார்கள். அதில் மூத்தவள் நல்ல சிகப்பாக அழகாக இருந்தாள். இளையவள் கொஞ்சம் கருப்பு தான். அந்த உறவினர் அவர்களை அப்பொழுதுதான் முதல் முறையாக பார்க்கிறார் போலும். அவர் இளையவளிடம் கேட்டார், ஏம்மா உங்கள் அக்கா சிகப்பாக இருக்கா, நீ மட்டும் ஏன் இப்படி கருப்பாக இருக்க? அந்த உறவினர் சொன்ன சொன்னது உண்மை, ஆனால் அதில் வாய்மை இல்லை. குறிவைத்து சுட்டால் மட்டும் போதாது, சில சமயம் சுடாமல் இருக்கவும் தெரிந்திருக்க வேண்டும்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.